கொடுப்பாரா கொடுப்பாரா.
சுடலைக்கு மன்னால் ஒரு பீடம் போட்டு அதுல மாயாண்டினை எழுதுவாரா. அப்பா பின்னால் ஒரு பீடம் போட்டு அம்மா பேச்சு என்றும் எழுதுவாரா. பிறகு எட்டாவது பீடம் போட்டு அங்கே ஏணி வைத்து மாலை சாத்தி உச்சி கலசம் வைத்து மாயாண்டி சுடலைக்குத்தான் அங்கு உச்சி மாலை போடுவாரா. ஐயனே உச்சி மாலை. கைலாசத்துல பகவானுக்கு கொடை கொடுக்க வேணும் என்று ஏகபோகமான விமர்சனமா நடத்துகிறார்கள்.
ஆமா. சரி.
இட்டார் பந்தலை 200 காதவழி, தொட்டார் பந்தலை 90 காதவழி.
ஆமாம்மா. ஆமையா.
மாயாண்டிக்கு ஏகபோகமான கொடை விழா நடக்கும்போது அப்பந்தான் பார்வதிதேவி சொன்னான், அதான் பகவானே, உங்க மகன் சுடலைக்கு கொடை கொடுக்கல, ஒரு வார்த்தை எங்க அண்ணன் கண்ணங்கிட்ட கொடைக்க சொல்லியிருக்கீங்களா?
சரி. என்ன? ஆண்டவா இறைவா. சரி. சொல்லணும்ல சொல்லணும்ல முறைப்படி.
இப்ப இவ்வளவு கூட்டமும் வந்திருக்குன்னா கொடை கொடுக்க நம்மளுடைய அழைப்பு.
ஆமா. சரி.
எங்க குலதெய்வத்துக்கு கொடை வச்சிருக்கோம், என் மாமா வந்துரு, மச்சான் வந்துரு,
ஆமா. நம்ம என் மைனி வந்துரு, என் கொழுந்தியா வந்துரு.
என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி வந்துருங்க அப்படின்னு நம்ம அழைப்பு கொடுத்தா தானே கோயிலில் கூட்டம் இருக்கும், இல்லைன்னா இருக்குமானே?
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா. இருக்காது இருக்காது.
அதனால நீங்க காப்பு கட்டியிருக்கீங்க, நோன்பு போட்டிருக்கீங்க, திடீர்னு உங்க மேல சாமி வந்து ஆடினாலும் ஆடும்.
ஆமா. சரி. அப்படி ஆடும் அது.
அதனால ஆடும்போது உங்களை பிடிச்சி வேட்டி கட்ட எங்க அண்ணன் கண்ணை வேண்டாமா?
ஆமா ஆமா.
மச்சன் இல்லாத கொடை ஒரு கொடை ஐயா.
சரி.
மச்சனன் துணை இருந்தா மலை ஏறி பிழைக்கலாம்னு இருக்காங்க.
கண்டிப்பா.
அதனால எங்க அண்ணன் கண்ணங்கிட்ட சொல்லுங்க அண்ணா.
ஆமையா.
பார்வதி, நான் உத்தப்பரம் கூட்டாளி கொடைக்குள்ள ஏற்பாடெல்லாம் நினைச்சிருக்கேன்.
ஆமா, என்ன அழைக்க முடியல.
நேற்று வேலைக்கிழமை புளியளவு முடிஞ்சு போச்சு, என்னால் அங்கங்க அலைய முடியாதுமா.
சரி. ஆமாம்மா.
அதனால நீ போய் உங்க அண்ணன் கண்ணங்கிட்ட சொல்லிட்டு வானாரு.
சரி.
உடனே பார்வதிதேவி அண்ணனாகிய கண்ணபெருமாளை அழைப்பதற்கு திருப்பார் கடலுக்கு வந்தார்.
சரி அண்ணாவா. அம்மோ. ஆமா.
ஸ்ரீமன் நாயனாயமூர்த்தியோ சயனத்திலே இருந்தார்.
சரி.
அண்ணா கண்ணா கோபாலா அப்படின்னா, பார்வதி வாம்மா, என்ன உன் பிள்ளையெல்லாம் சும்மா இருக்கோளா,
ஏ கோபாலா, ஏ நவநீதா. ஆமா. ஆமா, எல்லாரும் நல்லா இருக்காவனே.
அத்தாமெல்லாம் நல்லா இருக்காரா வா அப்படின்னு கேட்டாரு.
சரி.
என்ன எல்லாரும் நல்லா இருக்கும், உன் மருமகன் மாயாண்டி சுடலைக்கு இந்த சுடலைக்கு
சரி. ஆமா. மாயாண்டி பூமரத்து மாயாண்டிக்கு.
பூமரத்து மாயாண்டிக்கு கைலாசத்துல கொடை போட்டிருக்கோம், நீ இல்லாத கொடை கொடையா, அதனால உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும்னு வந்தமனே அப்படின்னா.
சரி. அதானே. சரி.
சுடலையா மாயாண்டியா, உனக்கு முன்னால 2 குழந்தை இருந்தது எனக்கு தெரியும்,
ஆ. ஆமா. ஆமா. அந்த அம்மா எங்க வந்தா?
இவன் எப்ப பிறந்தான் அப்படின்னு கேட்டாரு.
சரி.
நான் படியெடுத்து கொடுத்தேன், உங்க அத்தான் படியளக்க போனாவோ தெரியாம அவரை பரீட்சை செய்தேன், பாவத்தை போக்க குழந்தை வரம் கேட்டேன், இல்லைன்னு சொல்லாம குழந்தையை தந்தாரு.
ஆமா. ஆ. சரி. ஆமா.
அவன் மையானம் போயிட்டு மையானம் வேட்டையாடி வந்து படுத்திருக்கான்.
ஆ.
கைலாசத்துக்கு நீ ஆவாதப்பா, ஏய் பூலோகம் போ அப்படின்னாரு.
ஆமாப்பா. ஏய். ஏய்.
நான் பூலோகம் போவையா, எனக்கு கொடை கொடுத்தா தான் போக மாட்டாரு.
அதானே. ஆமா.
அதனால கைலாசத்துல சுடலைக்குன்னு தனியா கொடை போட்டிருக்கோம், நீ கொடைக்கு வந்துருனே அப்படின்னாரு.
சரி. ஆமா. அவனே.
பார்வதி சொன்னா, ஏ பார்வதி, சுடலை கொடங்கியே கடாய் வெட்டுவியல்ல, பொங்கல் போடுவியல்ல, படப்பு போடுவியல்ல, இதெல்லாம் எனக்கு ஆகாதுப்பா,
சரி. என்ன? ஆமா. சரி. ஆமா. யா யா யா.
நான் சைவம், அசைவத்துக்கு என்னை கூப்பிடுவீங்களா அப்படின்னாரு.
சரி. எனக்கு கொஞ்சம் காணாம வந்துட்டு போயிரு.
என்னை சாம கொடைக்கு தான் கடாய் வெட்டுவோம், படப்பு போடுவோம், மூந்தி கருக்கல்ல சாமி அலங்காரம் பண்ணி அலங்காரண தீபாதரணம் நடத்துவோம்.
சரி. ஆமா. அம்மு. சரி.
இந்த உலகத்துல பல வர்க்க கனிகள் எத்தனை விதமான கனி இருக்கோ அத்தனை பழ வகை வாங்கி சாமிக்கு படைப்போம்.
ஆமையா. எல்லா பழத்தையும். சரி.
இன்னைக்கு சில ஏரியாவில் அலங்கார பூஜை நடக்கல, அது கரெக்டாக 11:30 மணிக்கு அலங்கார பூஜை.
ஆமா. சரி.
அதோட மேளம் தட்டி பூஜையை முடிச்சுட்டு சாமிக்கு படப்பு போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா. சரி.
தண்ணி உள்ள அதனால படப்பு போட சொல்லுவாங்க.
ஆ. சரி.
படப்பு போட்டு அமைதியாக கொடை நடந்துகிட்டு இருக்கும், நடக்கும் இல்லையா?
ஆமா. சரி.
அதனால நீ சாம கொடைக்கு வர வேண்டாம், கருக்கள் பூஜைக்கு வந்து கடவுளுக்கு நடக்கும் கொடையில கலந்துட்டு போயிருனே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்துட்டா.
ஆமையா. ஆமா. சரி.
என்ன என்னை வரும்போது சும்மா வந்துடாத, அத்தானுக்கு ஒரு வேட்டையும் துண்டு எடுத்துக்கோ, இல்லைன்னா காலமெல்லாம் என்ன குறை பேசுவாரு.
என்ன? வேற என்ன? ஆமா. என்னை அப்படி சொல்லி சொல்லி காம்பாருங்க. ஆ, சொல்லி காம்பாருல.
என்ன என்ன கொடை கொடுத்தேனே சாமி ஆடுனியன, உன் அன்னை கொடைக்கு வந்தானே, ஒரு மணி வேட்டிக்கு வக்கத்துக்கு வந்திருக்கான் பத்தியா கொடைக்கு.
ஆமா, அண்ணனுக்கு. ஆ. அதானே அதானே.
அன்னைக்கு கைலாசத்துல நடந்ததுதான் இன்னைக்கும் பூலோகத்துல மச்சனை மாறு மச்சான் சாமி ஆடுனா வேட்டி எடுத்து கட்டுதாங்க, மச்சன் எடுத்து மச்சான் எடுத்து கட்டுதாரு.
சரி. ஆமா. ஆ, கட்டுறாருல.
எப்படி கட்டுதாரு?
ஆமா ஆமா, மச்சானுக்கு வந்து மச்சன் வந்து எடுத்துக்கிடுவாரு. ஆ.
அதனால ஆண்டவர் சுடலையுடைய கொடையை பார்க்க பார்வதி சொல்லிட்டு கைலாசம் வந்தா.
ஆமா. ஆமையா. சரி.
கண்ணபுரமா 4 முழ வேட்டி, கச்சை வேட்டி, 2 முழம் சுத்து துண்டு, இப்படி சிறப்பாக எடுத்துக்கொண்டு சரியான ஒரு மாலையும் பகவானுக்கு வாங்கி மாயாண்டி பூமரத்து சுடலையுடைய கொடை பார்க்க காலில் தும்பு செருப்பு மாட்டி காவி வளையணிந்து கழுத்திலே உத்திராட்ச மாலைகளெல்லாம் போட்டு மாமா கண்ணே கைலாசத்துக்கு கொடை பார்க்க வாராரு.
கொண்டு. ஆமா. வாராரு.
ஏ இவர் வாராரு.
சரி.
வந்த கண்ணை மிதியடிய களத்தை அயத்து போயிட்டாரு.
மறந்துட்டாரு.
உடனே மாயாண்டி சுடலை மாமாவை கண்டு எப்படி ஆடுகிறார் தெரியுமா?
சரி. எப்படி?
ஆடுவாரா பாடுவாரா பாடுவாரா ஆதாளி
போடுவாரா
ஆதாளி
போடுவாரா பாடுவாரா ஆதாரே போடுவாரா போடுவாரா.
சாமி மண்ணாலே போட்டு பீடும் மண்டே உருட்டி பார்த்துடுமா கல்லாலே ஐயா போட்டு பீடும் கண்ணோரேட்டி
பாதிடுமா ஏ போட்ட பாதிடுமா
அது கண்ணோரோட்டி பார்த்துடுமா.
பாதிடுமா
ஆமா கண்ணோரேட்டி
பாதிடுமா.
ஆமா வெங்கலத்தால் போட்டு பீடும் வெறி கொண்டு ஆடுதையா. ஆடுவாரா பாடுவாரா சுடல ஆதாளி போடுவாரா. ஏய் எனக்கு கொடையப்பா கொடுக்க கொடை, உன் கொடையில எனக்கு எந்த உசாருமே கிடையாது.
ஏ ஏ ஏ. ஆமா. ஏம்பா ஏம்பா.
ஏய் எனக்கு வில்லு அடிச்சு அப்பா.
ஏ எப்பா எப்பா, இந்த மாதம் எல்லாரும் வாங்கிட்டாம்பா.
இந்த மாத்திரையில எல்லாரும் வாங்கிட்டாங்களோ? அப்ப அடுத்த மாசம் கொடை வைக்க வேண்டியதுதானே?
இல்ல, என்ன செய்ய, நீதான் நீதான். ஆமா.
அப்ப எனக்கு வில்லடிக்கணும், மேல தாளம் கொட்டணும், சுடல கொடனாலே மணி மகுடம் தட்டணும்.
சரி. ஆமா.
மணி மகுடம்
ஆ.
மகுடம் தட்டி கையை வெட்டி நாக்கு வெட்டி ரத்த பலி கொடுக்கணும், ரத்தமும் பழமுமாக.
சரி.
அப்படி எனக்கு ஊட்டு கூட தந்தா நான் பூலோகம் உல்லாசமா போவேன், இல்லைன்னா என்னால போக முடியாதன்று.
ஆமா. வருவேன் வருவேன். ஆமா.
ஏ ஆடுதார பாடுதார சுடல ஆடுதாரை போடுதார வேலை நல்ல வேலையா வேலையோட இது நேரம் சமய சமயம் ஐயா சுடல சம்மதித்த நேரம் ஐயா. இவரை விட்டு சுடல அங்க தாவிட்டார மாமா கண்ண மேல.
ஆமா.
மாமா கொஞ்ச நேரம் மண்டையை உருட்டி ஆடி, ஏய்
ஏய் ஐயா,
உனக்கு வில்லு பாடணும்னா யாரு பாட?
யாரு யாரு?
நிறைய பேர் அண்ணாவிமார்கள் கைலாசத்துக்கு போயிருக்காங்க, கடிகாரங்களும் கூடயே போயிருக்காங்க.
அவன் அங்க வருதான். ஆமா ஆமா.
ஆனா சாமான் எல்லாம் இங்க வச்சுட்டு போயிட்டாங்க.
அப்புறம் என்ன?
யார் கையில? துரண கையில எல்லா சாமானையும் ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க.
தலைவர். ஆமா ஆமா.
அதனால சுடலைக்கு வில்லுப்பாட மாமா கண்ணை வில்ல வளைச்சிட்டார்.
சரி. ஆமா.
அவருடைய பானத்தை வில்லாக வளைத்து ஆதிசேடனை வடமாக திரைத்து
உழைத்து. ஆமையா.
9 நவக்கிரகங்களை உற்றமணியாக சேகரித்து
ஆமா
குடம் போட கணபதி, அண்ணாவிய பாட கண்ணபெருமான், வலம் பாட வேலுமுருகன், உடுக்கு போட நாரதன், தாளம் போட தும்பிருதன், கட்டை போட நந்தி பகவான்.
ஆமா. சரி. ஆமா. ஏன் முருகன். சரி. ஆமா. நந்தி நந்தி.
அப்படி அப்படி கட்டை போட நந்தி பகவான்.
ஆ. ஆமா
கைலாசத்திலே வில்ல விளைத்து கண்ணபெருமாள் இருக்கின்ற பொழுது
ஆமாண்ணா.
இந்த பூமரத்து மாயாண்டி சுடலை ஆடி பாடி வந்து
ஆமையோ.
என் மேல 4 வார்த்தை நச்சு புச்சுன்னு இருக்கணும்.
ஆமா. சரி.
எப்படி இருக்கணும்?
நச்சு பூச்சிட்டு இருக்கணும்.
எப்படி பார்க்கணும்?
எப்படி?
கைலாசத்துல நான் கொடை வாங்கி நான் பூலோகம் போக முடியுமா?
ஆமா.
என் மேல 4 வார்த்தை சொல்லி அடி பார்ப்போம்.
சரி. ஆமா. சரி சரி.
ஏ தம்பி குடத்துக்காரா, நாலாங்காலத்துல அடி பாப்பா நான் உன்னைய. பாத்தியா பாத்தியா நான் அடி எப்படி இருக்கு?
ஆமா. டான் டான் கிடக்கு. ஆ, டான் டான் கிடக்கு.
டான் டாம்னு இருக்கு.
ஆமா. ஏ உடுக்க
ஐயா ஒடுக்கு அடிங்கய்யா, நான் பூலோகம் போக முடியுமா என் மேல?
அடி பாப்போம்.
இது எப்படி கேக்கு தம்பி சொல்லு?
ஏதோ பஞ்சாயத்துல வேலை பார்த்த மாதிரி கேக்கு.
பச்சை பிள்ளை விளையாட்டு சத்தமா ஒரு ஒரு கோடாங்கி அடிச்சுக்கிட்டு வந்த மாதிரி கேக்குப்பா.
ஆமா, கோடாங்கி உண்டு உண்டு உண்டு.
அம்படி அயத்து போயிட்டு உனக்கு நீ. ஏ தாளம் தாளக்காரர அடிமையெல்லாம் பூதம் போக முடியுமா? என் மேல நாலு வார்த்தை. இது எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? அங்கிட்டு விட்டுட்டு இங்கிட்டு போற, அங்கிட்டு விட்டுட்டு இங்கிட்டு போறேன்னு. ஓ கட்ட அடிப்பா பாப்போம் கட்டைய. சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போங்க. பாத்தீங்களா?
ஆ
என் மேல நாலு வார்த்தை சொல்லி அடிச்சுக்கிட்டு பாடுங்கப்பா, நான் காது கூட கேட்கட்டும். அப்படின்னாரு மாயாண்டி.
ஆமா,
எங்க மாயாண்டிக்கு கண்ணை எப்படி வில்லு பாடுகிறார் தெரியுமா?
எப்படி?
வேலை நல்ல வேலை ஐயா ஐயா சுடல ஐயா
ஐயோ,
மரத்து சுடல விளையாட சமயம் ஐயா வா சுடல விளையாட சமயம் ஐயா.
ஐயா ஐயா,
உனக்கு சாமான சாமமாச்சையா சுடல ஐயா
ஐயோ,
ஓடிய சுடல ராசா
சுடல ராஜா
சரியல்லாம வேலையாச்ச சுடல சரியல்லாம வேலையாச்ச
ஐயா, ஐயா,
சுடல ஐயா. உனக்கு கட்டையில பணமறுக்கையா சுடல ஐயா
ஐயோ,
கறி பிண வேகுதப்பா சுடல ஐயா
ஐயோ,
மூட்டத்தில பணமறந்தையா சுடல
சுடல ராசா
மூன்று வேகுதையா சுடல ஐயா
ஐயோ,
சட்டி சோறு முட்டையோடையா சுடல ஐயா
சுடல ஐயா,
ஓடிய சுடல ராசா
சுடல ராசா
இப்ப சமயத்திலே வந்துடுவார் சுடல சமயத்திலே வந்துடுவார் சுடல ஐயா.
ஐயா, சுடல ஐயா,
ஓடிய சுடல ராசா உனக்கு முட்டையோட சட்டி சோறு சுடலையா எங்க சுடல மாறா போகலாம மையானோ போசுடலாய் போகலாம மையானோ ஐயா சுடலையா போகலாம மையானோ. ஏ போதும் போதும்பா, என் மேல நீ படைச்சதுல
போதும் போதும், இல்லையா நிக்க முடியல.
எனக்கு ரெட்ட சந்தோஷம்.
ஆமாப்பா,
உன் குடும்பத்தை
ஆமா, நான் வாழ வைக்கிறேன்.
நான் வாழ வைக்கேன், நான் வரம் கொடுக்கேன், உன்னை நான் காப்பாத்தம்பா.
ஆ,
வாழ்த்தி வரம் கொடுத்தா, வருவதற்கு விடை கொடுத்தா, போக வரம் கொடுத்தார்.
ஆமா, சரி,
மாயாண்டி சுடல மாமா கண்ணானுக்கு முன்னால
ஆமையா.
சாமி சாமி என்னை ஆடுவாரா, சாமி என்னை ஆடுவாரா, சந்தனத்தை பூசுவாரா, ஏ செவரடி மாலை போட்டு முத்த பந்தங்கையிலே எடுத்து, முத்த பந்தங்கையிலே எடுத்து சுடல ஓட்டு கொடை வாங்குவாரா. ஓட்டு கொடை வாங்குவாரோ. உடனே ஒரு ஓட்ட அரிசி வாங்கி ஒரு உடம்பா போடுவாரா. முட்டையோட முருங்கைக்காவும் முழு படப்பு கேட்டார். முட்டையோட முருங்கைக்காய் இந்த கைலாசத்துல அப்படி கொடுத்தாங்களா?
ஆமா, சரி,
சைவ படப்பு, சைவ படப்பு.
ஆமா ஆமா,
ஒரு கோட்டை அரிசி சோறு வைக்கிருக்காங்க.
சரி,
சாம்பார், பச்சடி, அவியல், மோர், நெய், ரசமத்திரம் கிடையாது.
ஆமா, அதான் கேட்க.
என்ன கிடையாது?
மோரு நெய் ரசம் மட்டும் கிடையாது.
முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை வேண்டும் என்ற பகவானான சுடலை மாயாண்டி பேச்சியம்மா கேட்டபோது கைலாசத்து சைவ நல்ல கொடை விழாவும் சாமிக்கு தான் நடத்தும் வாரா.
சரி, ஆமையா.
பேச்சியம்மா சுடல ஐயா, என் பேராண்டம் உண்டு சுவாமி, கையில கொடைகள் வாங்கி, கையில கையில கொடைகள் வாங்கி அவர் பூலோகம் வருவாரா.
வாங்கி
கைலாசத்துல மாயாண்டி கேட்டபடி மலை வளத்துல கனியானையும் பிறவி செய்து கைலை ஊட்டு நடத்தி ரத்தமும் பழமுமாக ஐயாவுக்கு ஊட்டு கொடுத்து வில்லோட முரசோட மணிமகுடத்தோட மாங்காத்தப்போட சுடல கொடனா மகுடம் தட்டணும்.
ஆமா சரி. ஆமையா. ஆமா, மகட வேணும்ல.
என்ன வேணும்?
மகட மகட ஐயா வேணும்.
மகுடம் வேணும். ஐயா தர போயிட்டார.
சரி. அவர் மேலதான் இருக்காவோ? உன் தம்பி செல்லத்துரை இருக்காவோ?
அவங்களும் மிக்கவளோ திருமலை அண்ணையும் போயாச்சு.
திருமலை இருக்காவோ? ஆமா
இந்த உலகமெல்லாம் பேர் வாங்கினவங்க.
ஆமா.
அதனால மாயாண்டிக்கு கொடை கொடுக்க மலை வளத்துல ஏகபோகமான கொடைதான்.
சரி. ஐயா.
அப்படி கூட்டு கொடைகளை வாங்கி கைலாச வாசலை விட்டு கருணசிங்கிரி மலை கடந்து பூசராசா பட்டணமாம் புகழ் பெரிய நாடு விட்டு இருட்டு நாட்டு கடல் கடந்து எமயகிரி மலை கடந்து சதுரகிரி மலையிலே பூமரத்து சுடலை இறங்கி நின்று எங்க போவ, எங்க போனா நமக்கு ஏற்ற ஊட்டு நிலையம் கிடைக்கும் என்று திசை திசையாக திரும்பி பார்த்தார்.
சரி. கடந்து விட்டு. ஆமையா. சரி. அதானே என்று. ஆமையா.
மாயாண்டி திசை திசையாக திரும்பும் போது மாயாண்டுடைய கண்ணுக்கு எந்த நாடு தெரிகிறது?
சரி. எந்த நாடு ஐயா?
அரபு நாடு மக்கம் பள்ளிவாசல் தெரிகிறது.
சரி.
எந்த நாடு?
ஆமா, மக்கம் பள்ளிவாசல்.
அந்த அரபு மக்கம் பள்ளிவாசலை கண்ட ஆண்டவன் சுடலை எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமா. அப்படியே
அந்த அரபு நாடு மக்காவில
மக்காவிலே
சாலத்தரு ஆயிரமா
ஆயிரமா
சந்தி தேருவாராயிரம்
ஓராயிரம்
பள்ளிவாச தெருக்கள் எல்லாம் ஆண்டவ சுடலையார் கண்டாரே.
கண்ணாரி
ஏ ஈசம்மய மாயாண்டி
மாயாண்டி
அந்த சதுரகிரி மலை கடந்து
மலைகடந்தோ
மக்கத்தில் இறங்குவாரா, இறங்குவார், இறங்குவார்.
இறங்குவார
மாயாண்டி மதி கொழுந்து
மதிகொழுந்து
ஐயனே மாயாண்டி மதி கொழுந்து.
மதிகொழுந்து
What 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 what.
Mayandi மதிகொழுந்து மாயாண்டி மதிகொழுந்து.
ஒவ்வொரு தெரு வீதிகளும் ஆயிரம் ஆயிரம் வீதிகளாக இருந்தது.
ஆமா.
சாலை தெரு, சந்தி தெரு, முக்கு தெரு, பள்ளிவாசல் தெரு, பெரிய தெரு, நெடுந்தெரு, குறுந்தெருன்னு இருந்துச்சு.
சரி. அமையா. ஆமா.
அப்ப நினைக்கிறார் ஐயா பூமரத்து சுடல, நாம மகனமாக இருந்தோமானா இந்த மக்கத்தார்கிட்ட நம்ம நிலை வாங்க முடியுமா?
என்னம்மா? சரி. முடியாது முடியாது.
முடியவே முடியாது.
அமையா.
நாம வந்த புதுமை தன்னை இந்த நாடறிய வேணும் என்று எட்டு எங்க மாயாண்டி மாறி கொழுந்து எப்பா மல்லிகை பூவாசகமா அட்டாதோட்டம் செய்யுவாரா, அட்டாதோட்டம் செய்யுவாரா, சுடலாம் ஆதாளி போடுவாரா.
ஆமையா.
ஐயனே ஒரு தேரை வேளா வயசத்தம், எப்பா ஒரு தேரைவில் குலவ சத்தம், ஒரு தேரைவில் சிலங்க சத்தம், மாட்டலும் செங்கல் துண்டும் பூமரத்து சுடல ஐயா ஐயா மாறி மாறி எறிவாரா. பின்னாடி உள்ள மைக்கில் ஒரு சவுண்டு கொடுத்துட்டேங்க. ஒவ்வொரு அடி ஒவ்வொரு இடி மாதிரி இருக்கு, ஒவ்வொரு அடி ஒவ்வொரு இடி மாதிரி.
ஆமா.
பக்கம்பள்ளி வாசல்ல மாட்டலுமும் செங்கல் துண்டும் மலமலையா குமியுது, மலமலையா குமியுது.
ஆமையா. அப்படியே குமியுது.
அடி விழுது ஆளை தாங்கல. சுடலை என்னைக்கு போய் இறங்கினாரோ பள்ளிவாசல்ல ஒவ்வொரு தெருக்களிலையும் சல்லடம் போட்டுக்காரல, சல்லடம் காலை தூக்கி வச்சா அந்த சிலங்க சத்தம் சல் சல் சல்லுங்கு.
ஆமா. ஆமா.
வல்லையத்தை தூக்கி போடுதாரு, அந்த வல்லையம் கல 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 கலன்னு பேசுது. பந்தை வச்சிருக்காருல, அந்த பந்தை வச்சு வெளிச்சம் பளிச்சு பளிச்சு பளிச்சுங்கு மின்னல் வெட்டுது மாதிரி வெட்டுது.
பழி ஈச்சின்னு எரியுது. சரி.
பார்த்தார்கள் மக்கத்தார்கள்.
ஆமா.
என்னைக்கு ஐயா போனாரோ அன்னையிலிருந்து இப்படி இருந்தா எப்படி படிக்க?
ஏய்.
காத்து கருப்பு அன்னையோடு நின்று போச்சு.
ஆமா.
மாயாண்டி பார்த்தாரு, இந்த பள்ளிவாச தெருவில்
சரி.
மொய்தீன் ஆண்டவருக்கு செய்யக்கூடிய தொழுகைய இதனால் இதுவரைக்கும் யாருமே செய்யலை.
சரி. ஐயா.
யாருக்கு செய்யலை?
ஆ.
மாயாண்டிக்கு செய்ய என்னைக்கு போய் இறங்கினாரோ அன்னையிலிருந்து தொழுகை நின்று போச்சு.
சரி. ஆமா.
அதிகாலை, உச்சிக்காலம், அந்தி மாலை, எட்டே காலுக்கு ஏகாந்தம், இப்படின்னா முகைதன் ஆண்டவருக்கு தொழுகை தொழுவாங்க.
சரி. சாயந்தரம். ஆமா. ஆ. ஆமா. சரி.
சுடலை என்னைக்கு போய் இறங்கினாரோ அடைச்ச கதவை யாரும் திறக்கலை.
அன்னையில இருந்து ஆமா, ஒரே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை.
ஏன் பிரச்சனை வருது?
ஆமா, எல்லாரும் மாயாண்டி செய்த வேலை தான்.
எல்லாரும் மாயாண்டி செய்த வேலைன்னு சொல்லுவீங்க.
ஆமா.
நம்ம ஒழுங்கா இருந்துக்கிட்டோம்னா பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வருது, வராதுல்ல.
அது வராது. ஆமா.
இருக்கவே ஒழுங்கா இருந்தா
இறங்கி
போவாங்க. அதனால பாருங்க, ஆண்டவன் பகவான் மக்கம்பள்ளி வாசல்ல இறங்கி வந்த நாள் முதலா பள்ளிவாசலுக்கு யாரும் வரல.
சரி. ஆமா. சரி.
ஆண்டவனுக்கு செய்யக்கூடிய தொழுகையும் செய்யல.
ஐயா.
இதை யாரு அறியணும்னு நினைக்கா?
ஆமா, யாரு?
அசத்து 3 பேர் இருக்காங்க பள்ளிவாசல்ல.
யாருங்க யாருங்க?
அவங்க யாருப்பா?
யாரு யாரு?
பாபாலப்ப, மீராலப்ப, முகேதி மிஷ காதர்லப்ப.
ஆ. சரி. ஆமா.
இவங்க தான் பள்ளிவாச அசர்த்து.
ஆமா.
இந்த கோளாறே அறிய வேணும் என்று லெப்பைமார்கள் புறப்பட்டு வருகிற போது மாயாண்டி தன்னுடைய வேஷத்தை மாற்றுகிறார்.
சரி. என்னம்மா? சரி.
ஒரு குறி சொல்லும் சோசிய ஆண்டி கிழவர் போலவே வேஷத்தை மாற்றுகிறார்.
ஆமா. எப்படி?
வட்டநாமம் வடக்க சாத்தி, விட்டநாமம் 27, தொட்டது 97, சூரியவர்ணன் அணிந்து காலில் தும்பு செருப்பு மாட்டி கருத்த கம்பளியை தோளில் போட்டு சித்து உடுக்கும் கையுமாக நிற்கார்.
சாத்தி. ஆமா. ஆ. சரி. மாட்டி. ஆமா. ஆமையா ஆமையா, சித்து உடுக்கு.
என்ன உடுக்கு?
சித்து உடுக்கு, சித்து உடுக்கு.
சித்து உடுக்கு.
ஆமா.
சித்து உடுக்கும் கையுமாக சிவன் சுடலை நின்ற போது லெப்பைமார்கள் பார்த்தாங்க.
சரி. ஆமையா.
ஏப்ப நம்ம குறி வச்சு குறி விளக்கணும்னு கோடாங்கிய தேடி வாரோம்.
ஆ. சரி.
இங்க ஒரு கோடாங்கி வள்ளிய கோடாங்கி நிக்காரப்பா,
அதானே.
வாங்க இவரை யாருன்னு கேட்போம் அப்படின்னு லெப்பை மக்கள் வந்து, ஐயா கோடாங்கிய, உமக்கு எந்த ஊரு எந்த தேசம் எங்க இருந்து எங்க போறீருன்னு கேட்டாரு.
ஆமா. சரி. என்னய்யா? தேசம். ஆமையா.
அப்பா, நான் நாடெல்லாம் பேரு பெற்ற ராமலிங்க கோடாங்கி, சிவன் கோடாங்கி பெற்றெடுத்த செல்ல பிள்ளை ராமலிங்கம், பேய் பிசாசு, காத்து கருப்பு, வள்ளி சூழியம், யாரு என்ன வச்சிருந்தாலும் உடனே தீர்த்து கொடுப்பேன்.
ஆ. கோடாங்கி. ஆமா. சரி. ஆ. சரி. ஆ. ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பேற்பட்ட கோடாங்கினாரு.
ஆமையா.
அப்படியே கோடாங்கி, அப்ப எங்க பள்ளிவாசல்ல எண்ணி 8 நாள் ஒரு வாரமா அடைச்ச கதவை யாரும் திறக்கல, பள்ளிவாசலுக்கு யாரும் வரல,
ஆ. சரி. சரி. திறக்க முடியல. ஆமா, தொழுவ போக முடியல.
தொழ போக முடியல.
ஆமா.
இந்த கோளாறு அறிய எங்க பள்ளிவாசலுக்கு வாரமையான்னு கூப்பிட்டாங்க.
சரி.
உடனே மாயாண்டி பக்கத்தார்களுக்கு பின்னால வந்தார்.
ஆமா. சரி.
அவருக்கு பின்னால வந்து, ஏ இழப்பை மக்களா, நான் கோடாங்கி தட்டி குறிமுகம் சொல்லணும்னு சொன்னா இப்ப எனக்கு குறுமுறை தட்சணை வேணும்.
வந்து. ஏ. ஆமா. சரி. ஆ, தட்சணை தட்சணை ஆ.
தாரே. நேற்று வந்த உடனே காலையில 100 ரூபா உனக்கு தச்சனை வச்சோம்ல.
ஆமா ஆமா ஆமா, அதான் காணாமே.
எல்லா இடத்துலயும் நாளி அரிசி வைப்பாங்க, இங்க உங்களுக்கு பக்காவில் அரிசி வச்சிருக்காங்க.
சரி.
நாளியா பெருசா இருந்துச்சு.
ஆமா, இது நாளி தான், கொஞ்சம் பெரிய நாளி.
நிறநாளி அரிசி, 2 தேங்காய், 5 பழம், ஒரு பத்தி கூடு, சூடே 101 ரூபா தைச்சேன்.
ஆமா. ஆ. சரி சரி, இறக்கிட்டியா?
குறையுது. இப்போ குழாய் கொண்டு தான் நல்லா இருக்கும். அடுத்த கம்பளியை விரிச்சாரு. சோழலாம் பைக்குள்ள வச்சிருந்தாரு. விக்கிரகம் என்ன விக்கிரகம்?
சரி.
கணபதி விக்கிரகம், கலைவாணி விக்கிரகம், முத்தமிழ் சொல்லும் முருகப்பெருமான் விக்கிரகம், குட்டி மந்திர ஏடு, குறுக்குமை சிமிழு, கஞ்சனமைய, அடுக்குமை, பாதாளமை, பறக்குமை, 2 சுடுகாட்டுல எடுத்த முட்டி எலும்பு, ஒரு தலைப்புள்ள சூழி மண்டை ஓடு, கையில என்னது ஓடு.
ஆமா. சரி. ஆமா. அந்த குட்டெலும்பு. ஓடு ஓடு. என்ன? ஓடு. ஆமா, அதை வச்சுக்கிட்டா ஓடு ஓடுமா பேயப்பலாம்.
ஓடுனா ஓடிடுவாரு, ஓடிடுமா பேய் பிசாசு.
சரி. ஆமா.
அதனாலே மாயாண்டி அத்தனையும் எடுத்து பரப்பி வச்சாரு.
ஆ. ஆமா.
லெப்பை மக்கள் தெச்சனையை கொண்டுகிட்டு வராங்க.
சரி.
எடுத்துக்கிட்டு வரும்போதே இந்த விக்கிரங்களை கண்டு எல்லா எம்மா ஏ காலா ஏ சச்சா அம்மா அப்பான்னாங்க.
அம்மா. ஆ. அச்சா. அம்மா. அம்மா.
ஏ லெப்பைமார்களே பயப்படாதங்களா, உண்டு உண்டுன்னா உண்டுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கப்பா, இதுல என்ன பயம் இருக்கு அப்படின்னாங்க.
யா. ஆ. ஆ. ஆமா. அதானே அதானே. சரி.
தெச்சனையை கொண்டாந்து கொடுத்தாங்க லெப்பை மக்கள்.
ஐயோ.
மாயாண்டி கோடாங்கிய கையில் எடுத்து மக்கம் பள்ளிவாசல்ல எப்படி குறிமுகம் விளக்குறார் தெரியுமா?
எடுத்து எப்படி?
மலையாள பகவதி.